இது இவ்வளோ மருந்துகளுக்கும் சித்த மார்க்கத்தில் இருக்கிற அத்தனை மருந்துகளுக்கும் உட்காந்து இதே மாதிரி பகுத்து பிரித்து எல்லாத்துக்கும் வந்து விளக்கம் சொல்லலாம். அதுக்கு அவகாசம் இல்லை. ஒன்று வந்து சம்சாரிகளுக்கோ இல்லை வைத்தியர்களுக்கு விரிவுரை வழங்கி அவங்க எப்படி தொழில் நடத்துங்கிறதுக்காக இல்லை, யோகத்துக்கு தான் இது முழுக்கமே. மொத்த ஒர்க்கும் வந்து யோகத்துக்கு தான். ஆடியோவாகட்டும் புக்காகட்டும் இப்போ சொல்லிகிட்டு இருக்கிற விளக்கங்காகட்டும் இது எல்லாத்துக்குமே யோகத்துக்கு தான். ஏன்னா சம்சாரியை எந்த விளக்கத்தினாலும் திருப்திப்படுத்த முடியாது. வைத்தியனுக்கு வந்து அது எல்லை இல்லாதது, முடிவே இல்லை. ஒரே தங்க புஷ்பத்தை நூறு விதமாக தயார் பண்ணலாம், ஒரே அன்னபதியை பத்து விதமாக புடம் போடலாம். இதில் எத்தனை விவரித்து சொல்கிறது? அதான் அடிப்படை தத்துவத்தை மட்டும் இங்கே புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து அவனவனாக சிந்திச்சு வைத்தியத்தை வளர்த்துக்கிறானா, சம்சாரி வேறு ஏதாவது வகையில் யூஸ் பண்ணிக்கிறானா அவனை சேர்ந்தது. ஆனால் இந்த விளக்கம் முழுக்கவுமே யோகிகளுக்கு தான், இது மனசில் வச்சுக்கணும். சரி, தங்க பஸ்பம் பூரா பேர் ஏன் தங்க பஸ்பம் சாப்பிடணும்? தங்க பஸ்பம் மு முக்கியமாக வைத்தியர்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க?
உடல்
எந்த மருந்தில் யூஸ் பண்ணுவாங்க? தாது விருத்தி லேகியத்தில், ஆண்மை விருத்தி லேகியத்தில் யூஸ் பண்ணுவாங்க.
தாது ம்.
ஏன் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்கங்கிறது இங்கே ஒரு வைத்தியர் இருக்கிறத வச்சுட்டே வந்து பல பில்டிங் இப்போ கட்டிட்டார்.
ம்.
பூரா வைத்தியர்களும் இந்த தங்க புஷ்பத்தை ஏன் இப்படி யூஸ் பண்ணுறாங்கங்கிறது தான் இது விளக்கம். சரி, தங்க புஷ்பத்தில் என்னென்ன கலந்துருக்கு? தங்கம் நூறு கிராமு, மஞ்சள் கடம்பு உப்பு பத்து கிராமு.
ம். உப்பு பத்து கிராம்.
சரி, இன்னொன்று வந்து அம்மான் பச்சரிசி சாறு.
பச்சரிசி.
அது அப்போ அம்மான் பச்சரிசி ஒரு கிலோ போட்டிருக்கீங்க.
ம்.
என்ன சரக்கு? தங்கம் வந்து பிருத்திவி சரக்கு, அதை ஒன்று.
மண். ம். ம். ம்.
சரி, ஒன்று சேர்த்துக்கிறோம், ஒரு பங்கு பிருத்திவி சேருது.
ம்.
அப்போ மற்றதெல்லாம் எதையுமே சேர்க்கலை.
மைனஸ். ம்.
இப்போ இது ஒரு பங்கு சேர்க்குது. அப்போ இதில் மைனஸ் ஒன்று ஆகணும், இது ப்ளஸ் ஒன்று ஆகணும், இது மைனஸ் ஒன்று ஆகணும், இது ப்ளஸ் ஒன்று ஆகணுமா?
மைனஸ் ஒன்று. ப்ளஸ் ஒன்று. ம். மைனஸ் ஒன்று.
இதோட நிறுத்திக்கணும்.
ம்.
நிறுத்திட்டிங்கன்னா இது ஒன்றாச்சுன்னா இப்போ ஒரு சரக்கை சேர்க்கும்போது அதுக்கு இது இந்த சக்கராவை என்ன பண்ணும்?
ம்.
அதாவது இதுக்கு மண்ணுக்கு வந்து ஆகாயம் சத்துரும், அல்லது ஆகாயத்துக்கு மண் சத்துரும். இப்படி எடுத்துட்டிங்கன்னா அதே மாதிரி நீர் மண் சத்துரும், ரெண்டும் சத்துரும்.
ம்.
ஒன்று போட்டால் அதனுடைய சத்துருக்கள் என்ன ஆகுதுன்னு முதல்ல கவனிக்கணும்.
ஒன்று மைனஸ். ம்.
சரி, இதை போட்டுட்டா இது மைனஸ் ஒன்று ஆயிடுச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இதை போட்டால் இது என்ன ஆகும்? கீழே இருக்கிற அபான வாசல் மைனஸ் ஒன்று ஆகிடும்ல.
மைனஸ் ஒன்று. ம். ம்.
அபான வாசல் அடைஞ்சு போயிருன்னு அர்த்தம் இல்லை, அதுக்காகத்தான் உப்பை அந்த கடம்பை உப்பை சேர்க்கறது.
ம். ம். ஆ.
உப்பை சேர்த்தா தான் கொஞ்சமாக திறக்கும்.
ஓட்டும்.
ஆனால் இது எதுக்குன்னா மண் தன்மையை கூட்டி நீர்த்து போன சுக்குலத்தை உறுதிப்படுத்துறது, மூலாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு.
ம்.
இப்படி மூலாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணுறது மட்டும் இது ஹெவியாக செய்யும் தங்க செந்தூரம் மற்ற எல்லாத்த விடவும்.
ம்.
இந்த மூலாதாரத்தை நேரடியாக சேர்த்துறது இல்லை. சரி, இது மூலாதாரத்தை ஸ்ட்ராங் ஆக்குறதுனால விந்து அழியாது.
ம். ம ம். ம். ம்.
அதிகமாக உற்பத்தி ஆகும். இது கூட நீங்கள் விந்து உற்பத்தி பண்ணக்கூடிய மற்ற லேகியங்கள் கிழங்குகள் எல்லாம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு மடங்கு வேலை செய்யும்.
ம்.
இந்த தங்க செந்தூரத்தை இன்னும் வேறு எது இல்லாமல் சேர்த்து கூட செய்யலாம். தங்க செந்தூரம் கந்தகம் சேர்த்து கூட செய்யலாம். வாதத்துக்கு லேசாக டச் பண்ணுற மாதிரி போச்சுன்னா அந்த தங்க செந்தூரம் வந்து கந்தகம் சேர்த்து செய்வாங்க. அப்போ கந்தகம் சேர்த்தா அதில் இன்னொரு பங்கு நெருப்பு அதிகமாகும்.
ம்.
நெருப்பு அதிகமானால் எல்லாம் மேல் நோக்கி கிளம்பும். மூலாதாரத்துக்கு ரெண்டு பங்கு பலம் ஜாஸ்தியாகும்.
ம்.
அப்போ ஆகாயம் ரெண்டு பங்கு சுருங்கிடும்.
ம். ம்.
இது சுருக்கமாக தங்க பஸ்பம் மூலாதாரம். தங்க பஸ்பம்னா குண்டலினி, வாசி, விந்து இது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கிடும். அதனால தான் தங்க பஸ்பத்தை சாப்பிட்டு ஆயிலை விருத்தி பண்ணிக்கணும் விருத்தி பண்ணிக்கணும்னு சொல்லி அழகா பறக்கிறது. ஆனால் இந்த தங்க பஸ்பம் சாப்பிட்றதுல என்ன பெரிய ரிஸ்க்குன்னா அது மூலாதாரத்தை ஸ்ட்ராங் ஆக்கிடும்.
ம்.
அதுக்கு சமமாக நீங்கள் மூலாதாரத்தை ரிலாக்ஸ் ஆக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை சேர்க்கணும். உப்பு கர்ப்பம் சாப்பிடணும். இல்லைன்னா தங்கம் வந்து மூலாதாரத்தை ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது.
ம்.
ஒரு பொருள் ஸ்ட்ராங் ஆகிட்டே போனால் அது கடைசியில் என்ன ஆகும்? கட்டியாயிடும், விரைவாதம் வரும்,
கெட்டியா இருக்கும். ம். ம்.
டெஸ்டிக்கல் கேன்சர் வரும். அளவறிஞ்சு சாப்பிடணும், உப்போடு சேர்த்து சாப்பிடணும். தங்க பஸ்பம் எத்தனை மண்டலம் எடுக்கணும்? உப்பு சாப்பிட்டு உடம்பு பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தங்க பஸ்பம் போனாங்கன்னா ரசவாதத்திலே தங்கம் செஞ்சாலும் சரி, அந்த தங்கத்தை பஸ்பமோ செந்தூரமோ செஞ்சு சாப்பிட்டா அதுக்கு முன்னாடி அதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உப்பை சாப்பிட்டு உடம்பு சித்தியாக இருக்கும். இல்லைன்னா இந்த தங்கம் போய் உள்ளே பண்ணும், அதுவும் சாலிடு மூலாதாரத்தை ஸ்ட்ராங் பண்ணிடும். அந்த ஸ்ட்ராங் பண்ணுறத அன்னன்னைக்கு அது ஸ்ட்ராங் ஆக்கிறத ஒரு கர்ப்பத்தை சாப்பிட்றோம், அது மூலாதாரத்தில் இருக்கிற குண்டலினியை ஸ்ட்ராங் ஆக்கி உள்ளே தக்க வைக்கிது. அதை யோகத்தின் வழியாக வாசியின் வழியாக மேலே ஏற்றிக்கிட்டால் அவன் பொழைச்சிக்கிட்டான்.
ம்.
இல்லை அங்கேயே தக்க வைக்கிறான் அப்படின்னா அவன் வந்து அது உள்ளுக்குள்ளேயே தங்கி தங்கி ஹெவி ஃபோர்ஸாக மாறி அதுவே பெரிய பிளாக்காக மாறிடும், கட்டியாக மாறும். சம்சாரிகளுக்கு இது தங்கத்தை சாப்பிட்டு சம்சார போகத்தில் செலவு பண்ணிட்டான்னா தப்பிச்சான். இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் கேன்சர் வரும், நிச்சயமாக வரும். யோகிகளுக்கு அவன் வாசி ஊதிட்டான்னா தப்பிச்சான், இல்லைன்னா செக்ஸுவல் லைஃப்பில் மாட்டிக்குவான். அதனால் தங்கம் சாப்பிட்டா ஆயிலை விருத்தி பண்ணி மூலாதாரத்தை காப்பாற்றும், அதெல்லாம் நிஜம்தான். ஆனால் அதை சரியான வழியில் சம்சாரியோ யோகியோ அதை யூஸ் பண்ணிக்க தெரியணும்.